கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் விஷசாராயம் அருந்தி 60 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. இன்னும் பல பேர் ரொம்ப முடியாத சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம், பார்த்தோம். இந்த கள்ள சாராயம் வித்த விவகாரம் வந்து திமுகவுக்கு மட்டும்தான் உடந்தையாக இருக்குது, இவங்களோட ஆட்சியில் தான் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி எடப்பாடி ஐயா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறாரு. டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. எல்லா கூட்டணி கட்சியிலும் சின்ன சின்ன கட்சிகளாக இருந்தும் எல்லாருமே திமுக ஆட்சியில் தான் இந்த ஒரு குற்றம் செயல் நடக்குது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒரு குற்றத்தை சுமத்துறாங்க. இதனால தான் சட்டசபையிலேருந்து வெளிநடப்பு செய்கிறதாகவும் ஏடிஎம்கே எடப்பாடி ஐயா சொல்கிறாரு. ஆனால் நாங்கள் ஒன்று கேட்குறோம், இந்த ஊர் மக்களில் போய் நாங்கள் விசாரிக்கும் போது அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, 45 வருஷமாக இந்த கள்ள சாராய வியாபாரம் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி 45 வருஷமாக இந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி தான் வந்தீங்க, எல்லா கட்சியிலும் கூட்டணியாக தான் இருந்தீங்க, எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். அது எப்படி ஸ்டாலின் ஐயாவோட இப்போ வந்து ஒரு 40க்கு 40 சீட்டு வென்ற ஒரு பாடு இந்த இத்தனை ஒரு குற்ற செயல் நடக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இவங்க தான் போய் அந்த விஷ சாராயத்தை குடிக்க சொன்னாங்களா? யாரோட தூண்டுதல் வேலை? எதுக்காக இந்த காரியம் நீங்கள் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் தான் தெளிவாக இருந்துக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும். இதெல்லாம் வந்து கால் புணர்ச்சியினால் செய்யக்கூடிய ஒரு செயல் தான் இதெல்லாம். வடிவேல் சொல்கிற மாதிரி வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார், இன்னுமாடா இந்த ஊர் நம்மளை நம்பிட்டு இருக்குது அப்படிம்பாங்க. அதுக்கு இன்னொருத்தன் பக்கத்துல இருந்து சொல்லுவான், அது அவனோட தலையெழுத்து அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை.
நிறைவேற்றுனாங்கன்னா அது போதுங்க.
எவ்வளோ காலமாக இந்த கள்ளக்குறிச்சியில் இந்த கள்ளச்சாராயம் கிடச்சிட்டு இருக்கு?
இது வந்து இப்போ ஒரு 40-45 வருஷமாக எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 40-43 வருஷமாக இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இப்போ
ஆனால் இது இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்.
அவ்வளோ எளிதாக போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற ஏரியாவில் எப்படி அவ்வளோ?
எல்லாம் மாமூல் அவங்கவுங்களுக்கு போயிட்டுருக்குது. அதனால் அங்கே போய் ஸ்டேஷனுக்கு போய் கேட்டால் கூட யாரும் அது சப்போர்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. சரி வந்து பார்க்குறோம் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாச்சு, வேறு எதுவும் அதுக்கு அதிகம் ஸ்டெப் எடுக்கிறதில்ல. ஏன்னா இவங்க மாமூல் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. இந்த இது இருக்கிறதா.